அள இந்த அளவுக்கு தலையணை அளவுக்கு பெரிதாக புத்தகங்களை நீக்கிவிட்டு மாணவர்கள் படிக்கும் சுமையை குறைக்கவும். அவர்கள் படிக்கும் செய்திகளைத்தான் அவர்கள் கல்லூரியில் சென்று படிக்கப் போகிறார்கள். C B S E இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கல்விக்கான ஆண்டுக்கான பொதுத் தேர்வில் பா பாடத்திட்டத்தில் முப்பது சதவீதம் குறைத்திருக்கிறார்கள். நம் மாணவர்கள் மட்டும் அதிக சுமையை கொள்ள வேண்டுமா என்று அன்பு கூர்ந்து பாருங்கள். கடந்த அரசு ஒன்றிய ஏவலில் நமது மாணவர்களின் கல்வியில் இத்தனை வேதனை தரும் வேலைகளை செய்து வைத்துவிட்டு போயிருக்கிறார்கள். மேற்கொண்ட மூன்று மாற்றங்களை கொண்டு வந்தால் நம் மாணவர்களின் மன அழுத்தம் இல்லாமல் நல்ல சூழலில் படிக்க முடியும். பள்ளி கல்வி என்பதை உயர்கல்வியில் போய் என்ன படிக்கப் போகிறார்கள் என்பதன் ஒத்திகை தான். தாங்கள் அன்புடன் வேண்டிய வழிவகையில் செய்வே செய்வீர்கள் என்று நம்புகிறேன். தங்கள் உண்மையுள்ள கிருஷ்ணவேல் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து நான் வந்து இது மாதிரி.